Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் இ சேவையில் வந்து ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு ஒப்புகை சீட்டு, அதாவது அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் வந்து வரலை, அது வந்து அப்படியே வெளியில் வெளியில் போயிடுச்சு, பேஜ் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஆனால் அமௌண்ட் வந்து டெபிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு. மறுபடியும் எப்படி வந்து ஒப்புகை சீட்டை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி கஸ்டமருக்கு வந்து கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து சம்டைம் வந்து எல்லாருக்குமே வரதான் செய்யும். இருந்தாலுமே வந்து கஸ்டமருக்கு கஸ்டமருக்கு வந்து ஒப்புகை சீட்டு அப்படிங்கிறது வந்து மஸ்ட்டாக நீங்கள் வந்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவங்க வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வந்து பே பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கொடுக்கணும். ரெண்டாவது வந்து அவங்க நம்ம சென்டரில் தான் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒப்புகை சீட்டு அப்படிங்கிறது வந்து கொடுக்கணும். அது இருந்தால் தான் உங்களுக்கு ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு வந்து தேவைப்படும், அது வந்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. சரிங்களா? இந்த ஒப்புகை சீட்டை நீங்கள் வந்து எப்படி வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் நீங்கள் என்ன பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுடைய யூசர் நேம் பண்ணுங்க.
லாகின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட் நேரம் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல நான் எக்ஸாம்பிளுக்கு கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நெக்ஸ்ட் பாப்அப் விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து saved application, submit application, return application, check ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து Reprint ரெசிப்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒப்புகை சீட்டை நீங்கள் வந்து Reprint எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். இதை வந்து கிளிக் பண்ணிங்கனாலே போதும், உங்களுடைய ஃப்ரான்ச்சைஸ் ஐடியில் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து போட்டிங்களோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல காமிக்கும். இந்த மந்த் என்ன போட்டிங்களோ அது எல்லாமே காமிக்கும். சரிங்களா? போன மந்த் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா போன மந்த்தை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா கஸ்டமருடைய பேர் தெரியுது அப்படின்னா அவங்க பேரை வச்சு கூட நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அவங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் மெசேஜில் போயிருக்கு, ஆனால் வந்து ரெசிப்ட் வந்து கேட்குறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அப்ளிகேஷன் நம்பர் அப்படியே இந்த இடத்துல பார்த்து டைப் பண்ணி நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கனாலே போதும், அதுக்கான ரெசிப்ட் வந்து இந்த இடத்துல வந்து ஹிஸ்ட்ரி வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி தான் சேம் நீங்கள் வந்து சிட்டிசன் போர்ட்டலில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கான சிட்டிசன் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணி Reprint ரெசிப்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ரெசிப்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரைட் சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. பிரிண்ட் அப்ளிகேஷன் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ பிரிண்ட் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கான ஒப்புகை சீட்டை நீங்கள் ஈஸியாகவே ஆன்லைன்லேயே வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற முடியும். உங்களுடைய சென்டருடைய நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல சிக்னேச்சர் நீங்கள் போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம், கஸ்டமருடைய சிக்னேச்சர் போடுறா இருந்தாலும் இந்த இடத்துல போட்டுக்கலாம். சரிங்களா? இதை ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் போட்டு கஸ்டமருடைய கையில் வந்து கொடுத்துருங்க. இந்த ஃபார்மெட்டை யூஸ் பண்ணி தான் ஒப்புகை சீட்டை Reprint எடுக்கிறதுக்கான ஒரு ப்ரொசீஜரு. ஏன்னா இது இப்போ புதுசாக ரீசெண்டாக ஐடி வாங்கி பிஸ்னஸ் ஒரு என்டர்பிரனராக இ சேவை மையம் ரன் பண்ணிட்டு இருக்க நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதில்ல. தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். Thank you.